வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. நம்ம வீட்டு தோட்டம் ரெடி ஆகிட்டுருக்குது.
இதுவும் இதுவும் கீரை விதை, இது வந்து சொரக்காய் விதை. இப்போ இந்த கீரை விதையை தான் இது போட போகிறாங்க. இப்போ கீரை விதையை தான் அந்த உரம் போட்ட இடத்துல போட்டு வைக்க போகிறாங்க. இதில் தான் இந்த ரெண்டு வகை கீரையை போட போகிறாங்க. அது கீரை இப்போ இந்த லைனாக கோடு போட்டு இந்த கோட்டுக்கு அப்படியே கோட்டில் லைனாக போட்டு விட்டால் அது கீரை முளைச்சிருது, நல்லா கீரை நல்லா வந்துடும். இதில் இப்போ அதை போடுறது தான் ஒழுங்காக ஸ்பேஸ் பண்ணி போடணும். அது நல்லா இடம் கேப் இருக்க மாதிரி போடணும். பக்கத்து பக்கத்தில் போட்டால் அது இடுக்கி முளைக்கும், அது கொஞ்சம் முளைக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஓகே ஓகே,
மழை பெஞ்சிருக்கிறதுனால மண் நல்லா ஈரமாக இருக்குதா, வெட்டுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குது. அங்கங்கே குழியை போட்டுட்டு ரெடி பண்ணிகிட்ருக்குறாரு அவர். நம்ம ஏற்கனவே கொடி இருந்த இடம் தான் இது. நான் மறுபடியும் ரெடி பண்ணலாம்.
இதுதான் சொரக்காய் விதை போட போகிறோம். அதுக்கு இப்போ உரம் கொண்டு வந்திருக்காரு, நல்லா காஞ்சி ஆட்டு உரம். இது போட்டு ரெண்டு ரெண்டு புடி இதில் போட்டு தான் விதையை போட போகிறோம் நாங்கள். வந்திருக்கு, போடுங்க பெருமை, விதை கொஞ்சம் போடுங்க, போதும் போதும். உரத்தை போட்டு நல்லா அந்த மண்ணை மிக்ஸ் பண்ணி விட்டுணும். மிக்ஸ் பண்ணிட்டு தான் பக்கத்தில் கொடி வைக்க போகிறோம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இது பாருங்க, அந்த உரத்தை வந்து நல்லா மண்ணோட கலந்து மண் சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து விதையை போட்டுருவாங்க. இப்போ இதில் வந்து சொரக்காய் விதை போட போகிறோம். சொரக்காய் இதுதான் அந்த சொரக்காய் விதை. ஒவ்வொரு குழிக்கு ரெண்டு விதை போட போகிறோம். ஒவ்வொரு குழிக்கு ரெண்டு விதை போட்டு அப்படியே நட்டு போகிறோம். அதை எடுத்து எடுத்து வைங்க பெருமா. இது வந்து சிறகவரை ஏற்கனவே நாங்கள் போட்டிருந்தோம். இந்த இந்த இடத்துல தான் போட்டிருந்தோம், அதெல்லாம் கழிச்சிட்டோம். இப்போ திருப்பி நான் ஃப்ரெஷ்ஷாக பிளான் பண்ண போகிறோம். இது வந்து சிறகவரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த காய் வந்து இப்போ இந்த வேறு இடத்துல போட போகிறோம்.
இந்த இடத்துல கோவா கீரை போட போகிறாங்க. இப்போ உரத்தை போட்டு இந்த இடத்த நல்லா மட்டமாக்கி அதில் வந்து எப்பயும் போடுற மாதிரி வரி வரியாக போன தடமும் இதில் தான் கோவா கீரை போட்டுருந்துச்சு. ஆனால் சாதாரணமாக ஒரு இடத்துல போட்டதை திருப்பி போட மாட்டாங்க. பார்ப்போம், இது ட்ரை ஒன்று கொடுப்போம் எப்படி வருதுன்னு பார்த்து இதை போடுவோம். இதுதான் இதுதான் அந்த கோவா கீரை இங்கே இருக்குது. இந்த இதுதான் அந்த கோவா கீரை. இந்த விதையை தான் போட போகிறோம் இப்போ. இந்த இதுதான் இந்த கோவா கீரை விதை. பாருங்க, பார்க்கறது கடுகு சைஸில் தான் இருக்குது. இதில் வந்து அவ்வளோ பெரிய செடி வருது. இதை வந்து நாங்கள் இடத்த சுத்தம் பண்ணிட்டு ஒரு இந்த வாட்டி கொஞ்சம் கேப் போட்டு போட்டு பார்க்கணும். அது எப்படி செய்யுதுன்னு கொஞ்சம் பார்ப்போம். கண்ணு கூட தெரிய மாட்டேங்குது, அவ்வளோ சின்னதாக இருக்குது விதை. பார்ப்போம். இது வந்து இந்த பாத்தி ஃபுல்லாக போடலான்னு பார்க்குறோம். பார்ப்போம் வருது அவ்வளோ விதை வருமானு பார்ப்போம். இருக்காதுன்னு நினைக்கிறேன், அவ்வளோ சின்ன மைன்யூட்டாக இருக்குது இது. இது பாருங்க பக்கத்தில் இதுதான் விதை. இதுதான் தரையில் போட்டோன்னு இப்படி தான் இருக்குது. இது இதுதான் தரையில் போட்டோன்னா சின்ன கடுகு துண்டு மாதிரி. இது ஃபுல்லாக இதில் தான் போடுறதுக்கு பிளான்.
திரும்பவும் நமக்கு கீரை நிறைய கிடைக்கும். முன்னாடி எவ்வளோ அறுவடை செஞ்சோம்ல இந்த கோவா கீரை எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கீரை. அப்படியே அந்த கேபேஜ் இலை மாதிரியே இருக்கும். அது நல்லா பொடியாக கட் பண்ணி பொரியல் செஞ்சால் சூப்பராக இருக்கும்.
விதையை போட்டு முடிச்சுட்டு அப்படியே அந்த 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 குழியை வந்து அந்த லைனை போட்டதை அப்படியே லைட்டாக மண்ணை வச்சு தள்ளி விட்டுடணும். இப்போ நல்ல மழை பெஞ்சதுனால இதுக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை. அப்படியே போதும் போதும் தண்ணி போதும்னு நினைக்கிறேன். அதனால் இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாக மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. நேற்று பெஞ்ச மழை வந்து செவன்ட்டி மில்லிமீட்டர்ஸ், அதாவது ஏழு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு நேற்று. அது நல்ல ஒரு மழை தான் அது. அதனால் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பூமி நல்லா நனைஞ்சிருக்கும், தண்ணி ஊற்ற தேவையில்லை. இது இதுவே போதும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அது நாளைக்கு கொஞ்சம் வெயில் அடித்து சுள்ளுன்னு அடிச்சதுன்னா sometimes will have to pour pour some water. இல்லாட்டினா இந்த மூணு நாளைக்கு தேவைப்படாது.
இன்றைக்கி மிளகா தோட்டத்துக்கு மருந்தடிக்க போகிறாங்க. இவர் தான் ஸ்டான்லி கங்காணி. மருந்தடிக்க போகிறவர் ஆனந்தராஜ்.
நாற்பது போடு. இருபதுல ரெண்டு போட்டோம்.
எல்லோ டிஷர்ட் போட்டிருக்கிறார்ல, சூப்பராக மருந்தடிப்பார்.
இதுக்கு போடுறா. ஆ
இது வந்து இலை சுருட்டுக்கு மருந்து ரெடி பண்ணுறாங்க. இந்த மிளகா தோட்டத்தில் இலைலாம் வந்து திடீர்னு சுருண்டுக்கும்.
அந்த இது போடு.
அப்படி சுருளும் போது செடி சரியாக வளராது.
அதுக்கு வாழைக்கு தண்ணி கொண்டு குடிக்கும்.
அதனால் இந்த மருந்தை வந்து அடிப்பாங்க.
வாழைக்கு தண்ணி கொண்டு
மற்றபடி மற்ற பூச்சி தொல்லையும் ஃபங்கல் இதுவும் வராத பாதுகாக்கும்.
இருபது
எவ்வளோ மருந்து கலந்து அடிக்கிறாங்க பாருங்கள். இல்லைன்னா தோட்டத்தை காப்பாற்ற முடியாது, எல்லா செடியும் செத்துரும். நம்ம எவ்வளோ செலவு பண்ணி இதை போட்டிருக்கிறோம், எல்லாம் நஷ்டத்தில் போயிடும். அப்புறம்
போட்டியா? இங்கே போட்டியா? ஆ பக்கத்தை உடச்சி ஊற்றிட்டு சரியா? அது ரெண்டும் ஒன்று தான். இதை முடிச்சுட்டு அதை போடணும். இல்லை கொஞ்சம் கூட காற்றுக்கு பறக்கும்.
நல்லா தண்ணியை கலந்துட்டு அந்த டேங்க் ஃபுல்லாக நிரப்பிடுவாங்க. அப்புறம் ஒரு ஒரு செடியாக பார்த்து நல்லா ஸ்ப்ரே பண்ணணும் மருந்து. இலையிலெல்லாம் படுற மாதிரி, இலைக்கு அடியில் படுற மாதிரி தண்டு ஃபுல்லாக ஒவ்வொரு செடிக்கும் பார்த்து அடித்தாதான் மருந்து நல்லா படும்.
மற்ற நீ லோட் பண்ணு. இல்லை இல்லை லோட் பண்ணு. சரி, மற்ற ஊற்றி
அப்போது நம்ம எந்த தொல்லையும் இல்லாமல் நல்லா வளரும் செடி.
அரைக்கணும்.
மாத்தளை டவுனில் அக்ரிகல்ச்சர் ஷாப் இருக்குது. அந்த ஷாப்பில் தான் இந்த மருந்தெல்லாம் வாங்குவோம். அவங்கக்கிட்டேயே டவுட் கேட்டாலும் சொல்லுவாங்க, இந்த மாதிரி செடிக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குது, இதுக்கு என்ன மருந்து அடிக்கிறதுனா அவங்களே
அது அப்படியே கட்டி
ஜெல்லு வந்து அரைக்க ஊற்றுறது தான் சரி.
மருந்தெல்லாம் பேர் சொல்லி நமக்கு கொடுப்பாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்க கொடுக்குற மருந்தும் நல்லா வேலை செய்யும். அவ்வளோதான் மக்களே, மருந்தடிக்கிற வேலை முடிஞ்சுது. கொஞ்ச நேரத்துக்கு மழை வராமல் இருந்தால் நல்லது. தோட்டத்தில் புல் வெட்டுற வேலையும் நடக்குது. இந்த வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நிறைய வரும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குது பாருங்கள். ட்ராகன் சில்லி, கோஸ்ட் சில்லி தான். Thank you.